ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு அட்சயதிரியை அட்சயதிரிக்கு என்னடா ஸ்பெஷல்னு ஒரு பிள்ளையும் கேட்காது. ஏன்னா நாளைக்கு அட்சயதிரியை எதுனா தங்கம் வாங்கணுன்ட்டு வீட்டில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே பிளான் போட்டு எல்லாருமே ஆல்ரெடி வந்து வீட்டில் அப்படியே நை நைன்னு அட்சயதிரியை வருது, நகை வாங்கணும் நகை வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். அட்சயதிரியானே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரரு அப்பா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா அப்படிம்பா, அந்த நேரம் பார்த்துக்கலான்னு ஒவ்வொருத்தர் வாம்பா அட்சயதிரியை வந்து வாங்கணும்னு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அது வேறு விஷயம். எங்களுக்கெல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அட்சயதிரியை தானே அது வாட்டுக்கு வந்துட்டு அது வாட்டுக்கு போயிரும்பா அப்படின்ட்டுவாங்க. ஏன்னா வந்து இப்போ நகை விலை நல்லா ஏறிட்டுல, அதனால் சரி அது இறங்கையெல்லாம் வாங்கிக்கலாம். அதோட நம்ம அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அட்சயதிரிகைக்காக நகைக்கடையில் எல்லாத்துலேயும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு கொடுப்பாங்க. செய்கூலி சேதாரத்தில் இத்தனை பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு, ஒரு கிராமுக்கு இவ்வளோ தள்ளுபடின்னு கொடுப்பாங்க. பத்தாயிரத்துக்கு ஸ்பெஷல் கிஃப்டெல்லாம் வேறு கிடைக்கும். வாங்கினா அதில் ஒரு என்னமோ நம்ம காசு கொடுத்து வாங்க முடியாத மாதிரி இல்லை, அது வாங்கினா அதில் ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கும். ஆனால் எல்லாருனாலையும் நகை வாங்க முடியுமான்னு கேட்டால் அது அவ்வளோவா பாசிபிள் இல்லைன்னு சொல்லணும். நம்ம வாங்க முடியாதவங்க என்ன பண்ணலாம்? இருக்கவே இருக்குது உப்பு பாக்கெட். ஒரு உப்பு பாக்கெட், கல் உப்பு இருக்குல்ல, நல்லா ஜாடி நிறைய வாங்கி கொட்டி வைங்க. அது இல்லைன்னா ஒரு பாக்கெட்டை ஒரு பாக்கெட்டோ ஒரு படியோ நம்ம ஊரில் எல்லாம் அழகாக வாளியில் கொட்டி வைப்போம், இல்லைன்னா ஜாடியில் கொட்டி வைப்போம். அது மாதிரி வாங்கி நிறச்சி வைங்க. நீங்கள் எப்போ சாமி கும்பிட போறீங்களோ நல்ல நேரத்தில், எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்கவுங்க நாட்டில் இருக்கையில் அந்த காலண்டரில் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அழகாக அந்த டயத்தில் மகாலட்சுமியை நினச்சிக்கிட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சிட்டு பிள்ளையாரப்பாவுக்கு ஒரு விளக்கை ஏற்றிட்டு, வீட்டில் காமாட்சி விளக்கை ஏற்றிட்டு இதை வச்சு சாமி கும்பிட்டாவே மனசு அவ்வளோ திருப்தி ஆயிரும். எல்லா செல்வமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அந்த உப்புக்கும் இன்னொரு பொருள் இருக்குது, மஞ்சள். இது ரெண்டுக்கும் நல்ல பவர் இருக்குது. நீங்கள் தங்கம் வாங்கிட்டீங்கன்னா அதையும் வச்சு கும்பிடுங்க, அது இன்னமும் நல்லா தான் இருக்கும். தங்கம் சேர சேர வாங்க வாங்க சேரு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க தங்கம் வாங்கிக்கோங்க. தங்கம் வாங்க முடியலைன்னவங்க ஃபீல் பண்ணுறவங்க உப்பு வாங்கிருங்க, மஞ்சள் வாங்கிருங்க. வச்சு அழகாக சாமிக்கு இது பூவெல்லாம் போட்டு சூப்பராக சாமி கும்பிட்டுருங்க. ஒரு ஸ்வீட்டை பண்ணிவிட்டு, ஸ்வீட்டுன்னா நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரியே வந்து ஒரு பொங்கல் பண்ணலாம். வேலைக்கு போகிறோம் அந்த நேரம் இருக்காது அப்படிங்கிறவங்களா இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் பால் அழகாக நல்லா சர்க்கரையை போட்டு காய்ச்சி வச்சுட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்கும் அட்சயதிரிகைக்கு. மகாலட்சுமிக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் சொல்லுவோம்ல. இதில் வந்து அன்றைக்கி நாளில் வந்து என்னென்ன நம்ம இது பண்ணலான்னா, நீங்கள் வந்து யாருக்காவது தானம் கொடுக்குறதுனா கொடுக்கலாம். ஒரு சாப்பாடுக்கு வாங்கி கொடுக்கலாம். நம்ம ஒருத்தருக்கு வாங்க முடிஞ்சால் சரி, இல்லை நம்ம கையாலேயே சமைச்சு யாருக்காவது ரெண்டு பேர் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் செய்யலாம். அது மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லையா அரிசி இருக்குல்ல, அதில் பச்சரிசி ரொம்ப விசேஷமாக இருக்கும். வாங்கி யாருக்காவது சாப்பிட்றதுக்கு தானமாக பாக்கெட்டாக வாங்கிட்டு கூட கொடுத்துக்கலாம். இன்னொரு பொருள் என்னென்னா, இப்போ வெயில் காலமாக இருக்கிறது, அதனால நீங்கள் வந்து யாராவது கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் தயிர் சாதமாக கொடுங்க. சாப்பாடு வீட்டில் செஞ்சு கொடுக்குறவங்களா இருந்துச்சுன்னா. அப்படி இல்லை பொங்கல், தயிர் சாதத்தோட ஒரு பொங்கல் ஸ்வீட்டாக வச்சு கொடுங்க, இன்னமும் ஹாப்பியாக இருப்பாங்க சாப்பிட்றவங்க. இதெல்லாம் கொடுக்கலாம். சின்ன சின்ன விஷயந்தான் இது. நம்மளால் முடிஞ்சால் செய்யலாம், முடியலைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அட்சயதிரிக்கு வெறும் உப்பையும் மஞ்சள் தூளையும் வாங்கி வச்சுட்டு சாமிக்கு பூஜை அறையில் வச்சு சிம்பிளாக அட்சயதிரியை கொண்டாடிட்டு போயிடலாம். எப்படி இருக்குது ஐடியா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் அட்சயதிரினாவே நகை வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. என்னென்னா நாளைக்கு அட்சயதிரின்னா இன்றைக்கி போய் வாங்கிட்டு வருவோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக என்ன பண்ணிட்டோம், அப்படியே கொஞ்சம் கம்மியாயிட்டேன். வேண்டாம் பரவாயில்ல ஸ்டாப் பண்ணிக்கிறோம், விலை ஏறிக்கிட்டே இருக்கனால எப்போ தேவையோ அப்போதைக்கு மட்டும் நகை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதிலிருந்து நான் வாங்குறது உப்பு, மஞ்சத்தூள், சம்டைம்ஸ் வந்து இது வாங்கிக்குவேன், துவரம் பருப்பு வாங்கிக்குவேன். இது மூணு பொருளையோட அரிசி வீட்டில் இருக்கும்ல, அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். அப்புறம் ஒரு ஸ்வீட்டு ஒன்று செஞ்சுக்குவேன். மொத்த கணக்குக்கு ஒரு அஞ்சு ஐட்டம் மாதிரி செஞ்சு வச்சுக்குவேன். வீட்டில் என்ன நகை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பழைய நகை தான் இருக்கும். அழகாக கழுவி சுத்தப்படுத்திட்டு அதை எடுத்து வச்சுருவேன். எடுத்து சாமிக்கிட்ட வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு எனக்கு திருப்தியாக இருக்கும். அதோட என்னோடய அந்த நாள் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பாவம் எப்போ பார்த்தாலும் நம்மளும் நகையாக கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா திட்டு விழுகும். ஆனால் அதுக்காக நம்ம எப்பவும் கேட்க மாட்டோம். நம்ம கேட்குறது என்ன, கல்யாண நாளைக்கு கேட்போம், பிறந்த நாளைக்கு கேட்போம். இது ரெண்டே வருஷத்தில் வருது. இப்போ அட்சயதிரிக்குன்னு இதுக்குன்னு ஒரு நாள்னு இப்போ எல்லோரும் கொண்டாந்தோம்ல, அதுக்குன்னு கேட்ட உடனே ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் எல்லாருமே ஜாலியாக தான் வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் போக போக இதுக்கெல்லாம் ஒரு நாளில் கொண்டுட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுவாங்க. நான்லாம் ரொம்ப பாவமாயிட்டேன். கே திருப்பி கேட்கவே அவங்கள பார்க்கல சங்கடமாயிட்டு பாவமாயிட்டு, சரி வேணாம் வாங்கி கொடுக்குற அன்றைக்கி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால இப்போல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு நான் வாங்குறத. எப்படி நம்ம ஐடியா? ஏன்னா அவங்களுக்கு இப்போ அட்சயதிரியை வந்தால் அப்பாடா என் பொண்டாட்டி நகையை கேட்காது அப்படின்னு ஒரு தைரியம் வரும். எத்தனை பேர் வீட்டில் இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு, எத்தனை பேர் வீட்டில் இந்த நகை வாங்க போகணுங்கிறதுக்காக சொன்னதுலேருந்து சண்டை வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஆனால் கடைசியில் நகை வாங்கிலாம் கொடுத்துருவாங்க. வாங்கினதுக்கப்புறம் நான் நகை வாங்கிட்டேன்னு அவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள உள்ள சண்டை வந்து தீர்றதுக்கே பல நாள் ஆகும் சொல்லுவோம்ல. அது ஒரு நாளைக்கு ரெண்டு அப்புறம் ஒரு நாளைக்கு வெடிக்கும். இது எதுக்கு வேண்டாமே. ஹாப்பியாக வாங்கி கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கிறங்க. அடம் பண்ணி பிடிவாதம் பண்ணி வாங்குறவங்களா இருந்துச்சுன்னா சரி வீட்டுக்காரர் சொல்லிட்டேன் ஓகே அப்போ என் பர்த்டேக்கு அல்லதுக்கு கல்யாண நாளுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு ஜாலியாக அப்படியே மகாலட்சுமிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மஞ்சளோ உப்பு அதை வச்சு நீங்கள் வந்து சாமியை கும்பிட்டு அட்சயதிரியை சிறப்பாக செஞ்சுருங்க. ஓகே, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.